Hi hello friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் மீனா Nighties ஷாப்பில் தான் இருக்கோம். இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ மீனா நைட்டியை பொறுத்த வரைக்கும் innerwear கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு Nighties கலெக்ஷன்ஸ்லாம் ஓன் பிராண்டடில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் கணபதி சில்க்ஸ்லேருந்து டேரெக்டாக ஆப்போசிட்டில் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன அந்த அதாவது கணபதி சில்க்ஸோட கார் பார்க்கிங் ஒட்டியே இருக்கக்கூடிய கட்டில் தான் வந்து நம்ம மீனா நைட்டி லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இவங்க கிட்ட உங்களுக்கு சூப்பரான பிராண்டடான innerwear Nighties collections வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அவங்க கிட்ட ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள். ஸோ இந்த தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸஸ் மட்டும் கிடையாது, innerwear nighty collections budget ஃப்ரெண்ட்லியாக எடுக்கணும் அப்படின்னா நம்ம மீனா நைட்டி விசிட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் மேடம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் innerwear நைட்டிக்கு ஃபேமஸான கடை.
சார்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம innerwear இருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு நிறைய அரைவல் ஆயிருச்சு இல்லைங்களா?
சரிங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குங்க மேடம். நிறைய அளவில் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஸோ நம்ம innerwear என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி ருபீஸ் இருக்கு, எயிட்டி ருபீஸ் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
செவன்டிலேருந்தே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது குவாலிட்டி வைஸாக இருக்கு.
எல்லா ரேட்லயும் இருக்குங்க.
அதை விட ரேட்டு கம்மியெல்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் நம்ம விற்கிறது இல்லை.
சரி, ஓகேங்கண்ணா.
செவன்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி தரமான ஐட்டம் குவாலிட்டியாகவே தரோம்.
நல்ல குவாலிட்டியாவே கொடுக்குறீங்க.
ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வரையுமே ரேஞ்சிலையும் வரையும் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் இன்னர் வைஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் எப்படி விரும்புறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னர்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
நான் அதை வந்து உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன் காமிக்கிறேன் அதுல இருந்து பார்த்துக்கங்க.
ஒன் பை ஒன்னா காட்டுங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஸ்டார்டிங் ரேட் என்னங்கண்ணா?
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தான்.
ஆ அது காட்டுங்கண்ணா. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் எண்பது ரூபா மட்டும்தான்.
ஆமாம்,
அண்ணா இப்போ என்ன ஹோல்சேல் ரேட் சொல்றீங்களா ரீட்டைல் ரேட்டுங்களா?
ரீட்டைல் ரேட்டு தான், ஹோல்சேல் ரேட் மாதிரியே தான்.
ரேட்டு.
நாங்கள் இதை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, அது எழுபது ரூபாலேருந்தே இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. ஓ, என்னென்ன சைஸ்ல இருந்து இருக்குங்கண்ணா?
குவாலிட்டி வந்து அதுல வந்து நியூ ஐட்டம் வரும்.
ஓகே. நல்லா உங்களுக்கு பனியன் கிளாத்ல கொடுத்துருக்காங்க.
பிளாங் பனிங் கிளாத்து மை பிராண்டுன்னு வரும்.
ஓகேங்கண்ணா.
நல்லா இருக்கு, கம்ப்ளைண்ட் வராது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இதுல எவ்வளோ?
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும்.
ஓ, எல்லாமே டார்க் கலர்ஸ்ல இருக்கு, லைட்டே இருக்குங்க.
எல்லாமே டார்க் கலர்ஸ் தான், லைட்டு டார்க் எல்லாமே இருக்கு. நீங்க என்ன ஸ்கின் கலர், நீங்க என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஸ்கின் கலர் இருக்கு, பிளாக், எல்லா கலருமே இருக்கு. ஓ, இது ஆறுமே அப்படியே.
ஆமா, என்ன கலர் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. இதுக்கு அடுத்தது எவ்வளோ ரேட்டுங்கண்ணா?
இதுல அடுத்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வரும்.
ஓகேங்கண்ணா. அது எங்க இருக்குங்க? இங்க இதை எடுத்து வச்சிட்டிங்களா?
ஹண்ட்ரட் ருபீஸ்.
இந்த மாதிரி பிரிண்டட்ல வரக்கூடியது
ஆமா, பிரிண்டட் வரும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது நார்மல் பிரிண்டர்ல குவாலிட்டி சூப்பரா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
பார்க்கும்போதே நல்லா இருக்குங்க. நீங்க ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்கலாம், அவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஸோ நல்ல கிளாத்துங்கண்ணா. ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இதுல பாத்தீங்கன்னா மூணு கலர் தான் வரும்.
ஓகேங்க. எல்லாமே மைல்டான கலர்ஸ் தான்.
இது பாத்தீங்கன்னா மைல்டான கலர் தான், இங்கிலீஷ் கலர் தான் வரும். இது மூணு கலர் தான் வரும்.
ஓகேங்கண்ணா. மூணு கலர் தான் வரும்.
ஆமா,
ஓகேங்க. இது வந்து just hundred rupees.
Hundred rupees தான். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் தான்.
ஓகேங்கண்ணா. எயிட்டிக்கு அப்புறம் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததுங்கண்ணா?
ஆமா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நெட்டு பிராங்க வாங்க.
ஓகேங்கண்ணா. இதுவும் மக்கள் விரும்புறாங்க இல்லைங்களா?
இது வந்து நல்லா இருக்கும். குவாலிட்டி வந்து எந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. நீங்க என்னதான் எடுத்தாலும் சரி, வாஷ் பண்ணாலும் எந்த கம்ப்ளைண்ட் வராது.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, நான் இப்படி இழுத்து காமிக்கிறேன், எந்த கம்ப்ளைண்ட் வராது.
ஓ ஓகேங்கண்ணா. இது எவ்வளோ வருதுங்க?
இது ஒன் டுவெண்ட்டி தான், ஒன் டுவெண்ட்டி தான்.
ஒன் டுவெண்ட்டி வருதுங்க. ஓகேங்க. இதுல எவ்வளோ
இது உங்களுக்கு நீங்க பாக்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு நான் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துருவீங்க?
ஹோல்சேல் ரேட் கொடுத்துருவேன், ரீட்டைல் ரேட் தான் சொல்றேன்.
ஓ ஓகேங்க.
பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய, ஆமா, பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருபது ரூபா முப்பது ரூபா டிஸ்கவுண்டே கொடுத்துருவேன்.
யாருமே ஒன்னு ரெண்டுன்னு எடுக்க போறது இல்லைங்க, பாக்ஸாக தான் எடுக்க போறாங்க.
அதே நீங்க இந்த சேனல் பார்த்துட்டு வரீங்கன்னா கண்டிப்பாவே நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகேங்க.
நீங்க பாக்ஸ் எடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஹோல்சேல் கொடுக்குறது ஒன்று தான், உங்களுக்கு ஒன்று தான்.
ஓகேங்கண்ணா.
அதனால பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்க. இதுல எவ்வளவு கலருங்க? ஆறு கலர் வந்துருதுங்க.
ஆறு கலர் வரும், ஆறு கலர், ஆறு கலர் எல்லாமே ஆறு கலர் தான் வரும்.
ஒவ்வொன்றுலயும் ஆறு கலர் வந்துருது. ஓகேங்கண்ணா.
பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் கலர் தான், எல்லாமே இங்கிலீஷ் கலர்.
ஓகேங்க. பாருங்க, நெட்டட்லயும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ரேட் வருதுங்கண்ணா?
இதுல அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு எம்ஆர்பி பாத்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபா வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க
சரிங்கண்ணா. நம்ம கிட்ட எவ்வளவு கொடுக்குறீங்க?
நல்லா இருக்குங்க குவாலிட்டி.
நல்ல கப்பு வந்து பெரிய கப்பு வரும். இது பார்த்தீங்கன்னா பட்டை ஸ்டாப்பு.
ஓகேங்க. Brandedல தான் நம்ம இந்த மாதிரி கிளாத்ல பார்ப்போம்.
ஆமாம், பெரிய ஸ்டாப் வரும்.
பட் இதுல பாருங்க.
இந்த மாதிரி பாருங்க, கீழே பட்டை இந்த ஸ்டாப் வரும்.
ஓகேங்க. இது எவ்வளவு வருதுங்கண்ணா?
எந்த கம்ப்ளைண்ட் இது வந்து எம்ஆர்பி வந்து இரநூத்தி அஞ்சு ரூபாங்க.
சரிங்கண்ணா.
நீங்க இது பார்த்து வந்து வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
சரிங்க.
நூற்றி அறுபது.
நாற்பத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா?
ஆமாம், எம்ஆர்பி இருந்து நாற்பத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
பாருங்க மக்களே, நம்ம சேனல் நேம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்னர் வேருக்கு நாற்பத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ, நாற்பத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. ஆமாம்,
சோ இந்த மாதிரி ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளி கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து வாங்க ஷாப்பிங் வர்றீங்கன்னா இன்னர் வேர் நைட்டி எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இது சுடிதாருக்கு சுடிதாருக்கு இன்னும் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிக்கலாம்.
சோ நாற்பத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட். இதுல எவ்வளவு கலர்ஸ் எல்லாமே ஆறு ஆறு கலர் தான்.
ஆறு கலர் எல்லாமே ஆறு கலர் அவைலபிள் ஆறு கலர் இங்கிலீஷ் கலர் தான் எல்லாமே டிஃப்ரெண்ட்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய இதே மாதிரி தான் ரப்பர் டபுள் டயர் வந்து டிஷர்ட் பிராமாங்க.
ஓகேங்க. டபுள் லேயருங்களா? ஓகேங்கண்ணா.
டிஷர்ட் பிரா அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸாக இருக்கும்.
ஓகேங்க. இதோட எம்ஆர்பி எவ்வளவு வருதுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இதில் எம்ஆர்பி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா, நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா.
நூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா.
அதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான் வரும்.
நூ சரிங்கண்ணா. ஓ, நம்ம சேனல் பார்த்து வந்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்க வாங்கிக்கலாம்.
ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி ஆமாம், ஒன் ஃபிஃப்டி வரும்.
அதுலேயும் நாற்பது ரூபா கம்மியாகுதுங்க.
நாற்பது நாற்பது ரூபா. இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய கப்பு உள்ளது இருக்கு.
ஓகேங்கண்ணா. சைஸ் வாரியா வாங்கிக்கலாம்.
இதுலேயே ஆமாம், இது வந்து நார்மல் கப்பு. இது வந்து சாதா கப்பு பாருங்க, இந்த நார்மல் ஸ்டாப்பு இது மாதிரி போடலாம்.
சரிங்கண்ணா. நார்மல் ஸ்டாப். ஓகேங்க.
அதே இதில் ஆறு கலர்.
இன்னும் கொஞ்சம் பட்டையா வேணாலும் வச்சுட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாம், இதில் வந்து ஆறு ஆறு கலர்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான்.
ஓகேங்க. எல்லாமே வந்து ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
அது அதே இதில் பார்த்தீங்கன்னா பெரிய கப்பு.
பெரிய கப் வர்றதுங்க.
இந்த ஃபர்ஸ்ட் ஒன்று காமிச்ச பாருங்க, அதே மாதிரி தான் இது பெரிய கப் போடுது.
ஆமாங்க, இந்த மாதிரி பெரிய கப்பில் வர்றது.
இது டிஷர்ட் வரும்.
ஓ
இது எந்த கம்ப்ளைண்ட் வராது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்து போடலாம், ஒரு கம்ப்ளைண்ட் வராது.
ஓ சூப்பருங்கண்ணா.
பாருங்க, நீங்கள் எத்தனை இது வேணாலும் சரி. அதே மாதிரி டபுள் கிளாத் தான், ஹீட் ஹீட் எல்லாம் வராது.
நீட்டா இருக்குங்க. ஆ, டபுள் கிளாத் பார்த்தா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மாதிரியே இருக்குங்க இல்லைங்களா?
பியூர் காட்டன் வருது. ஆமாம், ஸ்போர்ட்ஸ் மாதிரி கம்ப்ளீட் லைனுக்கு என்ன இது வராது. நீங்கள் நீட்டாக போடலாம்.
ஓகேங்கண்ணா.
டிஷர்ட் அது இதெல்லாம் போட்டீங்கனாலும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நீட்டாக இருக்கும்.
ம் ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
இந்த பாருங்க, ஃபுல்லாகவே பாருங்க, எந்த கட்டு கட்டு எதுவுமே இல்லை.
ஓகே ஓகேங்க. ஓகேங்க. பனியன் போட்ட மாதிரி இருக்கு, பின்னாடி ஹூக் இருக்கு.
பனியன் போட்ட மாதிரியே இருக்கும். எந்த ஆமாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா மூணு ஊக்கு இருக்கு.
ஓகேங்க. இதுலயும் மைல்டான இங்கிலீஷ் கலர்.
மூணு ஊக்கு பட்டை ஸ்டாப்பு எல்லாமே வந்துடும்.
ஓ, மூணுங்க. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
இதே எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தேர்ட்டி வரும்.
சரிங்கண்ணா.
டூ தேர்ட்டி கிட்ட வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒன் எயிட்டி தான் வரும். இவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஒன் எயிட்டி. இதுலயே ஃபார்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்றீங்க.
ஆமாம், நான் டிஸ்கவுண்ட் கொடுப்பேன்.
நம்ம சேனல் சொன்னீங்கனாலே ஃபார்ட்டி ருபீஸ் நீங்க டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துலேயுமே பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லாவே டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்.
சூப்பருங்கண்ணா.
அதுலேயே பார்த்தீங்கன்னா பிரைஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு நெட்டட், ஃபுல் நெட்டட்.
நெக்ஸ்ட் எதுங்கண்ணா? ஃபுல்லாவே நெட்டடுங்க. ஓகேங்கண்ணா. இதுவும் நிறைய பேர் கேக்குறாங்க இல்லைங்களா?
ஆமாம், நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூறுரூவா வரும்.
சரிங்கண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் யூஸ் பண்ணுறதே தெரியாது.
நான் நெட்டட்ல நம்ம பிராண்டட்ல பார்க்கவே முடியாதுங்க, ரேர் தான்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதே இருக்கா தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்.
பட் இங்க பாருங்க. ஓகேங்க. நீங்க வந்து நெட்டட் சாரி, நெட்டட் பிளவுஸ் எல்லாம் போடுறீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
நெட் போடுறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. இது என்ன?
ஒன் நைன்டி வரும் உங்களுக்கு, நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட் வரும். ஒன் ஃபிஃப்டி தான் வரும்.
ஓகேங்க. ஒன் ஃபிஃப்டி தான் வரும். சூப்பர். இதுலயுமே கலர்ஸ் வந்து ஆறு கலர் கம்மியா போட்டுக்கலாம் இல்லைங்களா?
நீங்கள் இங்கே பாக்ஸ் எடுத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஆமாம், ஆறு கலர் எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான்.
இதுலயே ஆறு கலர்ஸ் வருதுங்க. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டனில் காட்டன்லையும் பார்த்தீங்கன்னா அதே தான்.
ஓ, காட்டன் நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமாம், காட்டனில் கேட்டாங்கனாலும் இது பாருங்க, சாரீஸ்க்கு இதுக்கெல்லாம் சுடிதார்லாம் போடுறதுக்கு இது சூப்பராக இருக்கும்.
சாரீஸ் எல்லாமே வாங்கணும்னு நினைப்பாங்க. ஓகேங்க. எவ்வளவு வருதுங்க? இன்னும் நல்ல ஹெவியாவே இருக்குங்கண்ணா.
ஹெவியாக உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா பனியன் கிளாத்தோட தான் பாருங்க.
கிளாத் சூப்பரா இருக்குங்க. ஆஹ் உள்ள பாருங்க, பனியன் கிளாத் ஏதாவது ஸ்வெட் ஆனாலுமே அப்சர்வ் பண்ணிக்கோங்க இந்த பனியன் கிளாத்.
ஆமாம், அதே மாதிரி தான் பெரிய கப் போடுறது.
செம குவாலிட்டிங்க. ஓகேங்கண்ணா.
ஆமாம், பட்டை ஸ்டாப் வரும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு சைஸ் வரையும்.
ஓகே, நல்ல ஸ்டாப் வந்து நல்ல பட்டையாவே இருக்குங்க.
ஆமாம், சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் வரை இருக்கு.
ஓகே, சரிங்கண்ணா. ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குங்களா?
ஃபார்ட்டி சிக்ஸ் வரை இருக்கு. இது கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட், பிளாக், சாண்டல் மூணு கலர் தான்.
மூணு கலர் தான் வருங்க. ஓகேங்க. பாருங்க, ஒயிட், பிளாக், சாண்டில் மூணு கலர் தான் அவைலபிள். ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் பிரா பேடட்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
இது பேடட் வரும். இந்த மாதிரி டிஷர்ட்டுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் சூ டிஷர்ட்டு சுடிதாருக்கு, இந்த காலேஜ் போன பொண்ணுங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி டூ நைன்டி டூ வருதுங்கண்ணா. நம்ம எவ்வளவு?
ஆமாம், அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fifty rupees less.
Fifty rupees less பண்ணி தரீங்களா?
ஃபிஃப்டிக்கு மேலேயே கொடுப்பேன்.
சூப்பருங்கண்ணா.
நீங்கள் ஆறு பீஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வரும்.
பாருங்க.
நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தான்.
ஓகேங்கண்ணா. ஆறுமே எடுத்துக்கலாம்.
ஆறு எடுத்தீங்கனாலும் ஆறு எடுத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்.
ஓ, ஆறா எடுக்கிறப்பங்க.
எந்த கலரும் மிஸ் பண்ணாமல்.
ஓகேங்க. ஹோல்சேல் ரேட்டுக்குங்க.
ஆமாம், ஹோல்சேல் ரேட்டு டூ ஹண்ட்ரட்.
ஆறு பீஸ் எடுக்கிறீங்கன்னா டூ ஹண்ட்ரட். இல்ல நீங்க சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஐம்பது ரூபா கம்மியாகி உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ஒன்று ரெண்டு எடுத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி லெஸ் வரும். ஆமாம்,
ஓகேங்க. சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தீபாவளிக்காக தான் இந்த ஆஃபர் ஏங்கண்ணா?
ஆறு கலர்ஸ் வரும்.
ஸோ தீபாவளி பர்ச்சேஸ் பண்ண வர்றீங்கன்னா ஓகேங்கண்ணா.
ஆமா, தீபாவளிக்காக தான் இந்த எல்லாமே English colour, white, black, sandal எல்லா கலர்ஸுமே இருக்கு.
தீபாவளி பர்ச்சேஸ் வர்றீங்க அப்படின்னா இன்னர் வேர் கண்டிப்பா எடுப்பீங்க.
கண்டிப்பா இருக்கு.
ஸோ அப்போ வந்து நம்ம மீனா Nighties வந்து விசிட் பண்ணுங்க. இந்த ஷாப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒப்பணக்கார ஸ்ட்ரீட், அதாவது கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உங்களுக்கு கணபதி சில்க்ஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இருக்கு.
அதே மாதிரி பாருங்க, பேடு வச்ச பிரா.
ஓகேங்க ஓகேங்க. இது ஓகேங்கண்ணா.
இது பேடு வச்சது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எம்ஆர்பி வந்து ஒன் செவன்ட்டி வருது.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு வந்து இது ஃபார்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி கிடைக்கும்.
குவாலிட்டி நல்லா இருக்கும். ஆமா, ஒன் ஃபார்ட்டி கொடுக்குறோம்.
ஓகேங்க. இதுலயும் ஒன் தேர்ட்டிக்கு கொடுக்குறாங்க.
ஒன் தேர்ட்டிக்கு ஒன் தேர்ட்டிக்கே கொடுக்குறோம்.
இதுலயும் கலர்ஸ் வந்து அவைலபிள்.
ஆமா, நீங்க ஆறு பீஸ் அதே ஆறு கலர் எடுத்தீங்கன்னா இங்க ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் லெஸ் வரும்.
ஓகேங்கண்ணா. ஆறு பாக்ஸ் எடுக்கிறப்ப இன்னும் டுவெண்ட்டி ருபீஸ் ஆமாங்க.
ஆறு பாக்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் வச்சிருப்பாங்க, குவாலிட்டி வைஸ் இருக்காது.
ஆனா நல்ல குவாலிட்டி நீங்க பாருங்களேன், நல்ல குவாலிட்டியா இருக்குங்க.
இது இதெல்லாம் குவாலிட்டியா இருக்கும். இதை பாத்தீங்கன்னா எல்லா கடையிலயுமே வச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் குவாலிட்டிஸ் இருக்காது.
ஓகேங்கண்ணா.
ஸோ நீங்க ரெண்டு வாஷ் பண்ணீங்கன்னா இதாயிரும்.
ஆமாங்க, நல்ல குவாலிட்டியாவே இருக்குங்க.
ரெண்டு வாஷ் பண்ணோம்னா சப்புன்னு ஆயிரும். இதெல்லாம் எத்தனை வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் அப்படியே தான் இருக்கும்.
ஆமாங்க, அப்படியே தான் இருக்குங்க.
நீங்க வா ஒன்று வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட மீனா நைட்டில் வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. பாருங்க. ஓகேங்க. ஆனா நெக்ஸ்ட் நம்ம ஸ்போர்ட்ஸ்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஸ்போர்ட்ஸ் ப்ரா, இது கோலி.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
ஆமா, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி எல்லாம் வருதுங்க.
இது எவ்வளவு வருதுங்கண்ணா பீஸ்? சரிங்கண்ணா.
இது நீங்க ஒன்று ரெண்டு வாங்கினீங்கனாலும் ஒரு ஒன் டென் அந்த மாதிரி ரேஞ்ச் போடுவோம்.
சரிங்க.
பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், நைன்டி ருபீஸ் இந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையுமே நாங்கள் கொடுப்போம்.
ஓகேங்க. ஒரு பாக்ஸ்க்கு எவ்வளவு கலர் வருங்கண்ணா?
பத்து கலர் வரும், பத்து கலர் வரும்.
பத்து கலர் வருதுங்க. ஸோ பாருங்க, இதுல லைட் ஷேட், டார்க் ஷேட், உங்களுக்கு வந்து எல்லா கலர்லயுமே அவைலபிள்.
எல்லாமே தான் குவாலிட்டி வைஸா இருக்கும்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆனா அஞ்சு பீஸ் எடுத்தா கூட ஹண்ட்ரட் தர மாட்டீங்களா?
ஓ, தாராளமா கொடுத்துருவோம். நீங்க எடுக்கிறத பொறுத்தளவுக்கு நீங்க ஒன்னு எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம்.
பாருங்க. ஓகேங்க.
எங்க எந்த இப்போ காமிச்ச அத்தனை பிராண்டுமே நீங்க ஒரு பீஸ் எடுத்துட்டு போய் நல்லா இருந்தா நீங்க இது பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. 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 பட் ரெஃபர் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
நீங்க ரெண்டு கஸ்டமர்ஸ் எக்ஸ்ட்ரா சொல்ல தான் செய்ய. ஆமா, பண்ணுவீங்க, நீங்களே பண்ணுவீங்க, நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்களே வந்து சொல்லிடுவீங்க.
ஏன்னா கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா ஸ்லிப்பு.
பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சில்ப்பு.
சரிங்கண்ணா.
குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா சில்ப்பு, இந்த சுடிதார் இந்த இனாஃபார்ம் போடுறதுக்கு, இனாஃபார்ம் போடும்போதெல்லாம் போடுறதுனா குழந்தைங்களுக்கு சைஸ் ஐம்பத்தஞ்சுல இருந்து செவன்டி ஃபைவ் வரை இருக்கு.
சுடிதார் ஸ்லிப்புங்க. ஓகேங்கண்ணா. ஸ்கூலுக்குலாம் இப்போ வந்து போடுறாங்க இல்லைங்களா? ஓகேங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா தானுங்களா?
இல்ல ஐம்பத்தஞ்சு சைஸ்ல இருந்து சைஸ்ல இருந்து உங்களுக்கு ரேட் பாத்தீங்கன்னா அறுபது ரூபா தான்.
சைஸுங்க. என்ன ரேட் வருதுங்கண்ணா இது? அறுபது ரூபா தான்.
அறுபது ரூபா தான். வெறும் பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸா இருக்கு.
ஆனா இப்போ பாக்ஸ் எடுக்கிறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா.
பாக்ஸ் எடுத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
அஞ்சு ரூபா. அதுலயும் பாக்ஸ் எடுக்கிறீங்கன்னா அஞ்சு ரூபா லெஸ் பண்றாங்க.
பாக்ஸ் எடுத்து ஐம்பத்தி ஐம்பது அஞ்சு ரூபா லெஸ்.
ஒரு பாக்ஸ் பத்து கலர் வருமாங்கண்ணா?
பத்து கலர் பத்து கலர்.
ஓகேங்க. உங்க கிட்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. ஒரு பீஸ் எடுத்தீங்க பாவம் குழந்தைகளுக்கு எடுத்துட்டு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேங்கண்ணா. நல்ல கிளாத்துங்க பனியன்ல. ஸோ நீங்க வந்து பத்து பீஸா எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தராங்க. உங்களுக்கு நல்ல கலர்ஸ் இருக்கு. எப்படி இருந்தாலும் யூஸ் தாங்கண்ணா பெரிய குழந்தைங்களுக்கு.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில்ப் அதே மாதிரி பெரியவங்களுக்கு செவன்டி ஃபைவ்ல இருந்து ஹண்ட்ரட் வரை இருக்குது சுடிதார் சில்ப்பு.
இது என்னதுங்கண்ணா? ஓ, செவன்டி ஃபைவ் ருபீஸ். ஓகேங்கண்ணா.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா குவாலிட்டி வைஸா இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
எல்லா கம்பெனியை விட பெஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்கண்ணா. கிளாத் பாருங்க, சூப்பர், நல்லா சாஃப்ட்டுங்கண்ணா. ஸோ உங்களுக்கு கலர்ஸும் அவைலபிள் ஏங்கண்ணா?
அவ்வளவு அஞ்சு கலர் வரும்.
ஓகேங்கண்ணா. ஒரு நிமிஷம். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லைங்களாண்ணா?
ஆமா, அஞ்சு கலர் வரும். இதுலயே பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் வரும், அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வரும்.
சரிங்க.
நீங்க எப்படி வேணாலும் இருக்கு.
ஓ, இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம இருக்குங்க.
ஆமா, இது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம இருக்கு.
ஓகேங்கண்ணா. இருக்கிறது இருக்கு, இது இருக்கிறது ரேட்டே ரெண்டுக்கு டிஃபர் ஆகுமாங்கண்ணா?
உங்களுக்கு இதுலயே வேணா அட்ஜஸ்ட்மெண்ட் வேணாலும் இருக்கு. ரேட்டு கொஞ்சம் சின்ன டிஃபரெண்ட் தான், நாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
ஓ, ஒரு அஞ்சு பத்து இருபது அவ்வளோதான் ஆகுங்க.
அதெல்லாம் டிஃபரெண்ட் கிடையாது. நீங்க வந்து பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா.
இது தொண்ணூறு நூறுரூவா ரேஞ்ச் வரும்.
டிஸ்கவுண்ட்டாக கிடைக்கும்.
நீங்க பாக்ஸ் எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா தான்.
ஓகேங்கண்ணா. ஓ, சூப்பருங்க.
வெறும் எண்பது ரூபா தான் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா போதும்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம பேண்டிஸ் ஐட்டம்ஸ் அவைலபிள்.
அது பாத்தீங்கன்னா அடுத்து பேண்டிஸ் பாத்தீங்கன்னா தெரியும்.
சரிங்கண்ணா. எவ்வளோ வருதுங்கண்ணா இது?
பேண்டிஸ் பாருங்க, மிடாஸோட தான். இதை நாங்கள் கிட்டத்தட்ட இந்த கடை ஷாப் வச்சு வந்து வித்துட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
சரிங்கண்ணா. நல்ல குவாலிட்டியா இருக்குங்கண்ணா.
இது எல்லாமே பாக்ஸ் பாக்ஸ் வந்து செவன்டி ஃபைவ் இருந்து ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் இருக்கு. எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
ஓகேங்கண்ணா.
இது நாங்கள் ரெகுலர் எங்க கஸ்டமர் எல்லாருமே இந்த யூடியூப் பாக்குற எங்க கஸ்டமருக்கே தெரியும் இந்த பேண்டிஸை பத்தி என்னங்கிறது.
ரெகுலரா உங்க கடையில. ஓகேங்கண்ணா. இதுல நிறைய கலர்ஸ்.
அந்த அளவுக்கு தெளிவா இருக்கு.
பாக்ஸ் எடுத்தா எவ்வளவு வருதுங்கண்ணா?
பத்து கலர்ஸ் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அறுபது எழுபது ரூபாய்க்கு விற்கிறோம்.
சரிங்கண்ணா.
பாக்ஸ் எடுத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம்.
அந்த மாதிரி வருங்க. ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா இது ஆனா ஒரு சில பேர் டிராயர் டைப்ல விரும்புவாங்க.
ஆமா, டாயர் டப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ பேண்டா டாயர்ல இப்போ லேடிஸ் போட்டிருக்கு. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐம்பதுலேருந்து எண்பது வரையும் தான் போட்டிருந்தாங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்க.
இப்போ ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் வரையும் போட்டிருக்காங்க.
சரிங்கண்ணா. ஹண்ட்ரட் வரைக்கும் போட்டாங்களா?
ஹண்ட்ரட் வரையும் இப்போ போட்டிருக்காங்க.
சூப்பருங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா ஹாப்பாக இருக்கும். குவாலிட்டி வந்து பேண்டா டாயர் இது நிறைய எங்கள் கஸ்டமர் எல்லாம் கேட்டு வாங்குறது தான்.
சரிங்கண்ணா.
இதுலேயே பத்து கலர் வரும்.
ஓகேங்கண்ணா. பத்து கலர் வருது. ஓகேங்க.
ஆமாம், பத்து கலர் வரும்.
அதெல்லாமே பத்து பாக்ஸ் வாங்கினா என்ன கம்மியாகுங்க?
நிறைய இல்லை, ஆமாம், பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா. இதுங்கண்ணா?
அதே தான், இது எல்லாமே ஒரே.
இதுல பிளைனுங்க.
ஆமாம், லைனு இதெல்லாம் நார்மல் குவாலிட்டி தான்.
இது வந்து பிளைன்ல வேணும்னாலும் பிளைன்ல வாங்கிக்கலாம். ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஓகேங்க.
இது வந்து உங்களுக்கு நார்மல் தான், ஃபார்ட்டி ருபீஸ் தான்.
ஓகே, ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் தான்.
வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் தான்.
ஓகேங்கண்ணா.
நல்ல குவாலிட்டி தரமாக இருக்கும். ஃபார்ட்டி ருபீஸ். இதை விட லோ ரேஞ்ச் வேணாலும் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் இருக்கு.
ஓகேங்க.
இதை விட ரேஞ்ச் வேணாலும் இது வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் தான்.
ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட் இதுங்கண்ணா?
இது வந்து குழந்தை டைட்ஸ் இனாஃபார்ம் போடுறதுக்கு இந்த மாதிரி டைட்ஸ் இருக்கும்.
ஓகேங்கண்ணா. இது எவ்வளோ வருதுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூறுரூவா தான். ஆனால் நீங்கள் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா தான்.
சரிங்க. அவ்வளோதானுங்களா?
ஆமாம், தொண்ணூறுரூவா தொண்ணூறுரூவா எண்பது ரூபா சைஸ் வாரியாக ரேட் இருக்கு.
சூப்பருங்கண்ணா.
நீங்கள் எடுத்தீங்கன்னா குவாலிட்டி எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது.
ஓகேங்கண்ணா. ஓ சரி சரிங்க.
துணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஆமாங்க, நல்லா பனியன் கிளாத் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுதுங்க.
குழந்தைங்க போட்டு போனால் எந்த விதமான ஒரு இதுவும் வராது.
இரிட்டேட்டே ஆகாதுங்க, கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஆமாம்,
உங்களுக்கு நல்ல ஒரு பனியன் கிளாத்ல தான் கொடுத்துருக்காங்க. இது பாக்ஸ்ல எவ்வளவு வருங்க? பாக்ஸ்க்கு அஞ்சு கலர் வருங்க.
அஞ்சு கலர் வரும். அஞ்சு கலர் அஞ்சு கலர்.
பாக்ஸ் எடுத்தா என்ன ரேட் வருதுங்க?
அதான் உங்களுக்கு செவன்டிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் பாக்ஸ் எடுத்துகிற பொறுத்தளவுக்கு எது எது எடுக்கிறீங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹோல்சேல் ரேட் விழுந்துடும்.
ஓகேங்கண்ணா, சூப்பர். ஓகேங்க. ஓகேங்க. நம்ம கிட்ட பிருத்திவியா அவைலபிள்.
நீங்கள் பார்க்க வேண்டியது. ஆமாம், பிருத்திவி இருக்கு. அதே மாதிரி பிருத்திவி தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு.
சரிங்கண்ணா. இது அப்படியே கட்டா எடுத்துக்கலாம் இல்லைங்கண்ணா?
ஆமாம், பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். ஆமாம், ஏன் எனக்கு என்ன பாக்ஸ் எடுத்தீங்கன்னா தான் எனக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஸோ பிருத்வில பிரேசியர் பார்த்தீங்கன்னா ஓகேங்க.
பாருங்க, பிரைஸு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுங்க.
சரிங்கண்ணா.
நீங்கள் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் thirty five twenty five thirty வரையும் டிஸ்கவுண்ட் கொடுப்பேன்.
சரிங்க. தேர்ட்டி வரைக்கும் கொடுக்குறீங்க.
தேர்ட்டி வரையும் டிஸ்கவுண்ட் கொடுப்பேன்.
சூப்பருங்க, சூப்பர். பாக்ஸ் எடுக்கிறப்பங்க.
பாக்ஸாக எடுக்கும்போது மட்டும்.
ஓகேங்க. அது தீபாவளிக்காக தான் இந்த ரேட்டுங்க.
தீபாவளிக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர். தீபாவளி முடிஞ்சால் பண்ண முடியாது, ஏன்னா டார்கெட் கொடுக்கணும் அதுக்காக.
ஓகேங்க. ஆ கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. இது வந்து
அதே மாதிரி அதுலேயே பார்த்தீங்கன்னா பேண்டிஸ் இருக்கு.
பிரேசியரும் அதே பிருத்திவி பிராண்ட்ல எடுக்கலாம், பேண்டிஸும் எடுத்துக்கலாம்.
இதுல பேண்டிஸ் இதுலேயே நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ நாங்கள் காமிக்கிறது எல்லாம் காமிக்க முடியாதுங்கிறதுக்காக
சரிங்கண்ணா. நீங்க டேரக்டா ஷாப் விசிட் பண்ணீங்கன்னா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா வெரைட்டிஸும் காமிச்சிருவேன்.
ஓகேங்கண்ணா. இதுல சைசஸ் என்னதுல இருந்து இருக்குங்கண்ணா?
எல்லா சைஸுமே செவன்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் வரையும்.
எல்லா சைஸுமே. ஓகேங்க. எல்லா சைஸுமே கிளாத் நல்ல குவாலிட்டிங்கண்ணா.
இதெல்லாம் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். எந்த விதமான இதுவும் இருக்காது.
கண்டிப்பா.
அழுத்துறது யூஸ் பண்ணுறதே உங்களுக்கு தெரியாது. பிருத்திவியும் உங்களுக்கு ஆல்ரெடியே தெரியும்.
ஆமாங்க, நீட்டா இருக்கும்.
ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும்.
கண்டிப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க. இன்னர் வேர் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா போடணும்னு நினைப்பீங்க.
பார்த்தீங்கன்னா எல்லா பிருத்திவி வந்து எல்லா பக்கமுமே இருக்கும்.
கண்டிப்பாங்க.
நீங்கள் சில்லறை ஒன்று ரெண்டு வாங்கினீங்கன்னா எம்ஆர்பி ரேட் கொடுக்கணும்.
ஆமாங்க.
நூற்றி நாலு ரூபா எம்ஆர்பி வருது.
சரிங்கண்ணா.
நீங்கள் எங்கள்கிட்ட பாக்ஸை வாங்கினீங்கன்னா ஒரு எண்பது ரூபா தான்.
எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
எண்பது ரூபாய்க்கு நாங்கள் பாக்ஸை வாங்கினா மட்டும்தான்.
ஓகே. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
ஆமாம், சில்லறை வாங்கினா கொடுக்க மாட்டோம். பாக்ஸை வாங்கினா மட்டும்தான் அந்த ரேட் கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னர் வேர்ல எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம பார்த்தாச்சு.
பார்த்தா
இன்னுமே ஒரு சில கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க மென்ஸுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், மென்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. சோ அவங்களுக்கு என்னென்ன இருக்குங்கண்ணா மென்ஸ்ல? இன்னர் வேர் பனியன் பேண்டிஸ் இருக்குங்க.
மென்சில் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பனியன் இருக்குது, பேண்டிஸு, ஷார்ட் டைப்பு, இந்த இந்த மாதிரி இங்கே வாங்க, இது அப்படியே இருக்குங்க.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி நிறைய எல்லாம் பிராண்ட் ஐட்டம், டோர் டைப் இருக்கு, வித்தவுட் பாக்கெட்டு எல்லாமே மிடாஸ் கம்பெனியோடது இருக்கு, பிருத்திவி இருக்கு.
ஓகேங்க. ட்ராயர் டைப் இருக்குங்க. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
பின்ன பார்த்தீங்கன்னா பூமக்ஸ் மெயினாக இருக்கு.
ஓகேங்க. பூமக்ஸ் இருக்குங்க.
ஆமா, பூமக்ஸும் பிராண்ட் ஐட்டம் இருக்கு. நீங்க எது வேணாலும் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா நாங்க எல்லாத்துலயுமே டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
எல்லா கடை, ஆமா, பிருத்திவி, பூமக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கடையில வாங்குறதுக்கு எங்கள்ட்ட பாக்ஸா வாங்கினா ஹோல்சேல் ரேட்டுக்கு நாங்க கொடுத்துருவோம்.
பாக்ஸ் எடுத்தாலும் ஓகேங்கண்ணா. ஆனா அது இன்னர் வேர் இல்லாம நம்ம கிட்ட இன்னும் என்னென்ன அவைலபிள்?
இன்னர் வைஸ் இல்லாம பாத்தீங்கன்னா நைட்டி எங்களோட சொந்த தயாரிப்புல நைட்டி இருக்கு.
சரிங்கண்ணா.
மீனா நைட்டின்னு இருக்கு. அதை விட்டீங்கன்னா தவ நைட்டிஸ் இருக்கு, பொன்னிஸ் இருக்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
பொன்னிஸ்லயே பாத்தீங்கன்னா நைட்டி இருக்கு, இன்னர் வைஸ் இருக்கு.
ஓகேங்க. ஆனா இப்ப நம்ம கிட்ட டவல் இருக்கு, இன்ஸ்கர்ட் இருக்குங்க, எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
டவல் எல்லா ஐட்டம்ஸுமே. ஆமா.
ஓகேங்கண்ணா. இது எல்லாமே இவங்களோட ஓன் மேனுஃபேக்சர்ஸ் Nighties கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க, கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் குடோன்ல இருக்கு ஏங்கண்ணா?
ஆமா, இருக்கு இருக்கு இன்னும் இருக்கு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா குடோன்ல வந்து இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க வந்தீங்க அப்படின்னா பல்க் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், ரீட்டைலும் பண்ணிக்கலாங்க. வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்து நம்ம இருக்கக்கூடிய Nighties கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா பாத்திரலாம். நம்ம கடையில இன்னர் வேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சிருக்கீங்க. வெளியில பார்க்காத ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஆமாங்க மேடம், ஆமாங்க மேடம். அப்பா அப்பல காமிச்சேன். இப்போ இங்க இந்த கடையில கொஞ்சம் வச்சிருக்கிறேன்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா இது இதுல காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. அண்ணா எடுத்து வச்சிட்டீங்களா?
எடுத்து வச்சு முன்னாடியே எடுத்து வச்சிருக்கேன்.
சூப்பருங்கண்ணா. எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமா, பாத்துங்க. இது பாத்தீங்கன்னா இது ஒரு செட்டு.
சரிங்கண்ணா. செட்டாவும் இருக்கு இல்லைங்களா?
இது செட்டோட இருக்கு.
ஓ, நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா கிளாத்.
குவாலிட்டி குவாலிட்டி நல்லா இருக்கும் செட்டு.
ஆனா இது என்ன நம்ம இந்தியா ப்ராடக்ட்டா எப்படிங்க?
இல்லை மேடம், இது சைனா மேக்கு. ஆமா, எல்லாமே சைனா மேக் தான்.
ஓ, சைனா மேக் சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு பேடல்ல வர்ற மாதிரி கொடுக்குறாங்க. இது அப்படியே செட்டா எவ்வளவு வருதுங்கண்ணா?
ஆமா, செட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும். நீங்க ஆமா த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும்.
அவ்வளவுதானுங்களா?
உங்களுக்கு நாங்கள் நிறைய டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா, கம்மியாக பாத்தீங்கன்னா அதுலேயே சில்ப்பு கெட்டி சும்மா இந்த சில்ப்பு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா. ஓ, நம்ம ஜீன் போட்டு தனியா கூட போட்டுக்கலாம் இல்லைங்கண்ணா?
டி ஷர்ட் போட்டு, ஆமா, ஜீன் போட்டு சும்மா இது மட்டும் போடுற மாதிரி.
ஓ, செமைங்க, சூப்பர்.
ஆமா, இது வந்து ஒன் டூ டுவெண்ட்டி தான்.
இது எவ்வளவு ரேட் வருதுங்கண்ணா? நான் கலர்ஸ் இதுல என்னென்ன கலர்ஸ் அவைலபிள்?
இதுல வந்து கலர்ஸ் ஒரு மூணு கலர் தான் அவைலபிள் இருக்கு.
ஒரு நாலு கலர்.
ஓகேங்களா?
ஓகேங்க ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
அதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரைசர் அதே பேடு வச்சு தான்.
பிரேஸ். ஓ, அது எம்ப்ராய்டிங்கோட netted.
Embroidering இல்லை net net type two hundred தான், வெறும் டூ ஹண்ட்ரட் தான்.
ஓகேங்கண்ணா. அவ்வளோதானுங்களா? ஓகேங்கண்ணா.
அதே பார்த்தீங்கன்னா இதுல கலர்ஸ் ஃபர்ஸ்ட் காமிச்சு பார்த்தீங்கன்னா அதே செட்டு.
ஆமாங்க. ஓ, இதுல இன்னர் வேறும் இருக்கு இல்லைங்களா?
அதே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்கும். இன்னர் வைஸ் இதுல பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டே இருக்காது. நீங்க எத்தனை தேர்ட்டி சிக்ஸ் வரை யூஸ் பண்ண அதை பாருங்க,
நல்லா எக்ஸ்பவுண்ட் ஆகும் இல்லைங்களா? ஓ, ஓகே ஓகேங்க.
எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது.
ஓகேங்க. செட்டா வேணுங்கிறீங்க, செட்டாகவும் எடுத்துக்கலாம்.
செட்டாக எடுத்துக்கலாம். தனியாக வாங்குறவங்க தனியாக வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட் இது என்னங்கண்ணா?
அதுலேயே பார்த்தீங்கன்னா நெட்டு பேண்டிஸ் இருக்கு.
ஓ, நெட்டு பேண்டிஸ் அவைலபிளுங்களா?
ஆமாம், இந்த மாதிரி ஜீன் எல்லாம் போடுறதுனா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ்.
இது என்ன ப்ரைஸ், என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து ஒன் தேர்ட்டி தான்.
One thirty. இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இல்லைங்களா?
ஒன் தேர்ட்டி. நிறைய கலர்ஸ் இருக்கு,
ஓகேங்க. ஸோ உங்களுக்கு கலர்ஸ்.
நிறைய மாடல்ஸ் இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. ஸோ எல்லாமே light shade available, dark shade available.
light ஷர்ட்ல டார்க் shirt ரெண்டுமே இருக்கு.
ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா இது பேடல்ல ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி டி ஷர்ட் போடுற மாதிரி ஏங்கண்ணா?
இதே மாதிரி இது பேடு பேடு எடுத்து ஒரு ஒன் எயிட்டி ரேஞ்சு தான். டி ஷர்ட்டுக்கு போடுற மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். பொண்ணுங்களுக்கெல்லாம் போடுறதுக்கு, காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் போடணும்னா இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. இது எல்லாமே நம்ம கிட்ட சைனா மாடல் எல்லாமே ரேட் வந்து ரொம்ப சீப்புங்க.
சைனா மாடல் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம்.
ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
அதில் அதிலே பார்த்தீங்கன்னா இந்த லாங் செல்ஃப் இருக்கு பார்த்தீங்கன்னா இது இந்த ஹெட் வரையும் வரும்.
ஆமாங்கண்ணா. இது எவ்வளோ வருதுங்க? சரிங்கண்ணா.
நல்லா இருக்கும். இது
ஓகேங்க. இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள்.
கலர் நிறைய கலர்ஸ் இருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நெட்டு டைப் இருக்கு.
ஓ, இது நல்லா இருக்கு நெட்டட்ல. ஓகேங்கண்ணா.
அதுலேயே நெட்டு டைப் இருக்கு.
ஸோ நெட்டட்ல நீங்க வந்து ஏதாவது ட்ரெஸ் பண்றீங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்க போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
அதே பார்த்தீங்கன்னா அவைலபிள் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ப்ரா மாதிரி யூஸ் பண்ணி இது எல்லாமே பனிங் கிளாத் தான்.
இது என்ன கிளாத்துங்கண்ணா? பனியன் கிளாத் தான்.
Imported China model இது.
Imported China model.
சைனாவோட தான்.
ஓகேங்கண்ணா.
கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்காது.
ஓகேங்க. நல்லா எக்ஸ்பவுண்ட் ஆகுங்க.
இந்த மாதிரி இப்படி இழுத்தே காமிக்கிறேன்.
எல்லாம் ஃப்ரீ சைஸ் தான் ஏங்கண்ணா?
ஃப்ரீ சைஸ் தான். ஆமாம், நார்மல் சைஸ் தேர்ட்டி சிக்ஸ் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. இதுல தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும்.
யூஸ் பண்ண முடியாது, அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஏன்னா வர்றது அந்த மாதிரி தான் வருது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இதுலங்கண்ணா தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே அதே மாதிரி தான். தேர்ட்டி சிக்ஸ் வரை யூஸ் பண்ண முடியும்.
ஓகேங்க. ஸோ இதுலயும் டபுள்.
நீங்கள் அப்புறம் பெரிய சைஸ் வேணும்னு சொல்லி வந்தீங்கன்னா கிடைக்காது. இப்போ தேர்ட்டி சிக்ஸ் வரை, தேர்ட்டி இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரை யூஸ் பண்ணி எல்லாமே பேடு வரும்.
ஓகேங்கண்ணா. இதுலயும் பேடலோட அவைலபிள். ஓகே ஓகே.
பேடு வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுங்க அவசியம் கிடையாது.
ரிமூவ் பண்ணி
பேண்டானா நீங்கள் தாராளமாக இந்த சைடில் எடுத்துக்கலாம்.
சைடில் எடுத்துக்கலாம்,
வாஷ் பண்ணிட்டு கூட நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம், வச்சுக்கலாம்.
போட்டுக்கலாம். வேணுங்கிற தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
நீங்கள் எடுத்து வச்சுட்டு கழட்டி வச்சுட்டு நீங்கள் வேணுங்கிற போது போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்க. ஆனால் நம்ம கிட்ட இன்னர் வேர் மட்டும் இல்லாம Nighties கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இல்லைங்களா?
எல்லாமே நிறைய இருக்கு. Nighties கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ நைட்டிஸ்ல என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா? ஓகேங்கண்ணா.
ம் ஒன் நைட்டி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா ஸ்டார்ட் ஆகுது.
அது பார்த்துடலாங்களா? சரிங்கண்ணா.
ம் அதில் பார்த்தீங்கன்னா வெறும் பனியன் கிளாத் Nighties தான்.
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா இது எண்பத்தஞ்சு ரூபா தான்.
ஓ, பனியன் கிளாத்துங்க.
பனியன் கிளாத் நைட்டி எண்பத்தஞ்சு ரூபா.
சூப்பரா இருக்கு. நல்லா வெயிட்லெஸ்ஸாவே இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து வருஷமா இதே விலைக்கு தான் வித்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகேங்க.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
ம் அதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே பனியன் கிளாத் தான். இதே குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது.
ஓகேங்க.
ம் பாருங்க.
நல்லா பார்க்கவே நீட் லுக்ல இருக்கு.
ஆ one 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 eighty one fifty தான்.
நல்லா free சைஸாவும் இருக்குங்க.
One eighty one fifty.
Fifty ஒன் ஃபிஃப்டிக்கு.
Video பார்த்து வந்தீங்கன்னா ஒன் எயிட்டி விற்கிறதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி தான். ஆமாம், இதுலேயே பார்த்தீங்கன்னா கப்தான் நைட்டிஸ் இருக்கு.
ஓகேங்கண்ணா, சூப்பர். ஓகேங்கண்ணா. கஃப்தான் இப்போ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு இல்லைங்களாண்ணா?
ஆமாம், ஃபேமஸாக இருக்கு. இதுல காட்டன் இருக்கு, பனியன் கிளாத் ரெண்டுமே இருக்கு.
ஸோ அதில் ஓகேங்க.
ஆமாம், இதுலேயே பாருங்க Kaftan nighties.
ஓ, கஃப்தான். ஓகேங்கண்ணா, சூப்பர்.
நீங்கள் வந்து பக்காவாக இருக்கும் குவாலிட்டி பார்த்தீங்கன்னாவே.
ஓகேங்க. எல்லாமே கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள்.
கலர்ஸ் பத்து கலர் வரும், நிறைய கலர்ஸ் வரும்.
நல்ல பனியன் கிளாத். ஓகேங்க. இதெல்லாமே எவ்வளோ ரேட்டுங்கண்ணா?
இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி. நீங்கள் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் நிறைய தருவோம்.
டூ ஃபிஃப்டி. நம்ம சேனல் நேம் சொல்லுங்க, பெஸ்ட்டான டிஸ்கவுண்ட் வந்து பண்ணி கொடுப்பாங்க.
டிஸ்கவுண்ட். ஆமாம், பார்த்தலாம்னா இது பாருங்க, மீனா Nighties எங்களோட சொந்த தயாரிப்பு.
ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட் Branded பாத்துடலாங்களா? உங்களோட சொந்த தயாரிப்பு.
காலர் இருக்குது, ஃப்ரில் இருக்கு, காலரு ஃப்ரில்லு பாக்கெட்.
செமையா இருக்குங்கண்ணா. வித் பாக்கெட் ஃப்ரண்ட்ல வந்து பாக்கெட் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கு.
ஓகேங்கண்ணா. காலர் டைப்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரில்லு எலாஸ்டிக் இருக்கு, பைப்பிங் இருக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
இது பாருங்க, இந்த மாதிரி மாடல்ஸ். இது பார்த்தீங்கன்னா சுடிதார் கட்டிங் கொஞ்சம் உடம்பு ஹிப் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ண மீனா நைட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டிங் Nighties இருக்கு.
ஓகேங்க. அதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்க?
அதெல்லாம் தவத்தோடதுங்க, தவம் கம்பெனியோடது.
ம்,
பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம் தவம் கம்பெனியோடது.
தவம் கம்பெனியோடது. ஓகேங்க.
ஆமாம், ஒரு டூ ஃபிஃப்டிக்கே டூ ஃபிஃப்டி டூ சிக்ஸ்டிக்கெல்லாம் நம்ம எம்ப்ராய்டிங் ஒர்க்கே கொடுக்குறோம்.
நிறைய பேருக்கு தவம் கம்பெனி தெரியும். ஓகேங்கண்ணா.
ரீட்டைல் ஹோல்சேல் மாதிரியே தான் கொடுக்குறோம்.
ஓகேங்க.
தவ Nighties எல்லாம் நீங்கள் பத்து நைட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகேங்க.
ஹோல்சேல் ரேட்டே நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். பத்து நைட்டி எடுத்துருங்க, உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு எல்லாமே ஆஃபர்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. சூப்பர். எல்லாமே நீங்க வந்து ஹோல்சேல் எடுக்கணும்னா மினிமம் ஒரு பத்து நைட்டி எடுக்கணும்.
ஆமாம், பத்து நைட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, இந்த மாடல் இந்த ஹிப் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி போடுறது. கழுத்து கொஞ்சம் இறக்கம் வேணும்னா டைட்டானிக் மாடல் கரெக்டாக சொன்னீங்க.
ஓ, நல்லா பெருசா இருக்குங்க. டைட்டானிக் மாடல். ஓகேங்க.
மேடம் கரெக்டாக சொல்கிறீங்க. இது பாருங்க, இதில் வந்து இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு நல்ல பெரிய இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிள் கலர்ஸ், ஃபுல்லாகவே கலர்ஸ் இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா ஃப்ரீயா இருக்குங்கிறக்காக எடுப்பாங்கன்னா. ஓகேங்க. கலர்ஸ் இருக்கு, சைஸஸும் அவைலபிள் இல்லைங்கண்ணா.
ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆமாம் ஆமாம்
நெக்ஸ்ட்டுங்க. இது வந்து Branded இல்லைங்களா? இது வந்து Branded நைட்டிங்க. ஸோ நீங்க மங்கை அந்த மாதிரிலாம் பாக்குறீங்க. அதுலயே வந்து தவத்துல வந்து கொடுத்துருக்காங்க.
தவம்.
சூப்பரா இருக்கு.
ஆமாம், தவத்திலே குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்.
தவத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்டா வந்து Brandedல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான நைட்டி. இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த நைட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். நீங்க ஹோல்சேலுக்கும் வந்து Branded நைட்டி தான் விற்கிறீங்க அப்படின்னா நீங்க ஹோல்சேலுக்கு கூட வாங்கிக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான Nighties எல்லாமே நம்ம மீனா நைட்டிஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த ஷாப் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். செக் பண்ணி டேரக்டா ஷாப் விசிட் பண்ணுங்க. ஆனா ஆன்லைன் அவைலபிளா?
ஆன்லைன் அவைலபிள் இல்லைங்க மேடம், பண்ண பண்ண முடியாது.
இப்ப தீபாவளிங்கிறனால ஆன்லைன் அவைலபிள் இல்லைங்க, பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பண்ணி கொடுப்போம், பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரில் வச்சது.
சரிங்கண்ணா.
இது
ஸோ நீங்க நைட்டி வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா விசிட் பண்ணலாம். நீங்க இங்க வாங்கிட்டு போய் விற்கலாங்க.
பாருங்க, ஃப்ரில் வச்சது.
ஸோ பிரில் வச்ச நைட்டி சூப்பருங்கண்ணா.
ஆமாம், ஃப்ரில் வச்சது. ஆ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி டூ ஃபிஃப்டி வரும்.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? Two thirty two fifty.
உங்களுக்கு நிறைய எடுக்கும்போது உங்களுக்கு நான் ஹோல்சேல் ரேட் தான் போடுவோம். இதெல்லாம் ஆல்ரெடி எங்கள் கஸ்டமர் நிறைய எடுக்கிறாங்க, அதனால தான் நாங்கள் ரேட் சொல்லலை.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆனால் அவங்களுக்கு தெரியும்.
ஓகேங்க. ஏன்னா அவங்க வியாபாரம் இதா இருக்கும்.
ஆமாம், இதாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
நீங்க டேரக்டா விசிட் பண்ணீங்கன்னா ரேட் கேட்டு எடுத்துக்கலாங்க. ஓகே.
ஆமாம், நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிலேருந்தே நாங்கள் மீனா நைட்டி கொடுக்குறோம்.
ஓகேங்க.
அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
சரிங்கண்ணா.
அதில் எலாஸ்டிக் டைப் இருக்குது.
ஓகேங்கண்ணா. அது இல்லாம நம்ம கிட்ட இன்ஸ்கர்ட்டும் அவைலபிள் இல்லைங்களா?
இந்த மாதிரி ஆ இன்ஸ்கர்ட் அவைலபிள் இருக்கு.
ஸோ எலாஸ்டிக் நைட்டி. ஓகேங்கண்ணா.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் இருக்குது, எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட் இருக்கு, ஷேப் இருக்கு.
சரிங்கண்ணா. ஓகேங்க. ஷேப் வேர் இருக்கு, எல்லாமே அவைலபிள். இப்போ என்னென்ன டைப் ஆஃப் இன்ஸ்கர்ட் இருக்கோ அது எல்லாமே நம்ம மீனா நைட்டில அவைலபிளா இருக்குங்க.
ஆமாம், மீனா நைட்டில் இருக்கு பார்த்தீங்கன்னா.
மெயினா நீங்க வந்து இன்னர் வேர், இன்ஸ்கர்ட், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Nighties எல்லாமே வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளான பிரைசஸ்ல வாங்கணும்னா நம்ம மீனா நைட்டி விசிட் பண்ணலாங்க. ஆனா இதெல்லாம் என்னென்ன சைஸ்ல இருந்து இருக்குங்க?
இது பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ் பார்ட்லேருந்து இருக்கு. சிக்ஸ் பார்ட்லேருந்து எயிட் பார்ட் வரை இருக்குது.
சிக்ஸ் பார்ட்ல இருந்து இருக்குங்க. நல்ல குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்குங்க.
குவாலிட்டி ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருக்கு.
ஓ
இன்ஸ்கர்ட் எடுத்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ். பின்ன எயிட்டி ருபீஸ்க்கெல்லாம் இருக்கு. ரெண்டு பீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
அதெல்லாம் வந்து நாங்கள் தீபாவளி டைமில் மட்டும் அந்த ஒரு வாரத்துக்கு தான் வைப்போம். ஏன்னா அதெல்லாம் நிரந்தரமான வியாபாரம் கிடையாது.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகே. அந்த டை டயத்துக்கு மட்டும் விற்கிற மாதிரிங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிஸ் வைஸ் இருக்காது. சும்மா எல்லா கடையிலையும் சீப் அண்ட் பெஸ்ட்னு சொல்லி அதை தான் ஃபர்ஸ்ட் காமிப்பாங்க.
ஓகேங்க.
நாங்கள் தரமுள்ளதான் ஃபர்ஸ்ட் காமிக்கிறோம்.
ஓகே
இதைத்தான் ரெண்டாவது சொல்றோம். ஒன் ஃபிஃப்டிக்கு தீபாவளிக்கு மட்டும் இருக்கும். அந்த ஒரு பத்து நாளைக்கு மட்டும் ஒன் ஃபிஃப்டி ரெண்டு இன்ஸ்கர்ட் வேணா நூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு இன்ஸ்கர்ட் இருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதை நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆனால் தீபாவளி அது பத்து நாளைக்கு மட்டும்தான், பாக்கி நாளைக்கு இருக்காது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
ஏன்னா நான்
அண்ணா இப்போ நம்ம மீனா நைட்டி வர்ற கஸ்டமருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மீனா Nighties வர்றவங்க வந்து ரெகுலராக எங்கள் கஸ்டமர் ஆல்ரெடி நிறைய எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
ஆமா, அவங்களுக்கே தெரியும் எங்க குவாலிட்டி வைஸ் நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை.
கரெக்டுங்க.
ஆனாலும் வந்து எடுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டைம் ஒரு பீஸ் எடுத்துட்டு போனீங்கனாலும் உங்களுக்கு ரெண்டாவது வந்து புது கஸ்டமருக்கு ஆப்ஜெக்ஷன் தரேன்.
சரிங்க.
ஒரு டைம் ஒன்று எடுத்து ஆ இருக்கும்.
நீங்க நிறைய பேத்துக்கு ரெஃபர் பண்ற மாதிரி தான் இருக்குங்க.
எல்லா கஸ்டமருக்கும் நீங்களே கூட்டிட்டு வந்து சொல்ற மாதிரி தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆல்ரெடி எங்க கடைக்கு அப்படிதான் கஸ்டமர் ஜாஸ்தி ஆனாங்க.
ஓகேங்கண்ணா. ஸோ கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணுங்க.
அதே மாதிரி குவாலிட்டிஸ் தான் வச்சிருக்கிறோம்.
பிசினஸ் ஐடியாவா இருந்தாலும் சரி, ரீட்டைல் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெஸ்டான பிரைஸ்ல பெஸ்டா பண்ணி கொடுங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவோம்.
நம்ம சேனல் நேம் சொல்லி நீங்க நிறைய ஆஃபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க.
அதுல
சோ இந்த தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னர் வேர்ல இருந்து Nighties கலெக்ஷன்ஸ் வரைக்கும் எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டான பிரைஸ்ல Nighties ஷாப் ஆகட்டும், இன்னர் வேர் ஷாப் ஆகட்டும், நான் பெஸ்டான ஒரு ஷாப் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். சோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. சோ நீங்க வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணீங்கன்னா நீங்க ரெகுலர் கஸ்டமராவே மாறிடுவீங்க. சோ அந்த அளவுக்கு.
உள்ள வந்தோடனே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடை வந்து மீனா நைட்டியோட தான். அதுல பாத்தீங்கன்னா மூணாவது கடை நாலாவது கடை வந்து இங்க ஓப்பனாகவே இருக்கு.
ஓகேங்கண்ணா.
அது வந்து சும்மா குடோனா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
குடோன் மாதிரிங்க. ஓகே ஓகேங்க.
இது நாலாவது கடை வந்து எப்பவுமே ஆள் இருக்கும்.
நான் என்ட்ரன்ஸ்லயே உங்களுக்கு ரூட் காட்டியிருப்பேன். நீங்க எங்கேயுமே தேட வேண்டாம். நீங்க நான் சரியா ரூட் காட்டியிருக்கேன். உங்க கொப்பனாக்கார ஸ்ட்ரீட்ல வந்து கணபதி சில்க்ஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லங்க.
எல்லா ரேஞ்சிலையுமே இருக்கு Nighties.
ஓகேங்க. உங்களுக்கு
பொன்னிஸ் Nighties இருக்கு, four hundred fifty three fifty எல்லா ரேஞ்சிலுமே மீனா Nighties இருக்கு.
ஓகேங்க. சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எயிட்டில இருந்து பாத்தீங்கன்னா Nighties கலெக்ஷன்ஸ் இருக்கு, இன்னர் வேர் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பை பண்ணணும். சோ நம்ம ஷாப்ல ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாது, ஏன்னா தீபாவளி டைம் அப்படிங்கறதுனால ஆன்லைன் அனுப்ப முடியாதுங்க. தீபாவளி முடிஞ்சு பண்ணி தருவீங்க இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணி தரோம். தீபாவளி முடிஞ்சு கண்டிப்பா பண்ணி.
பண்ணி தருவாங்க. ஓகேங்கண்ணா, thank you. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம மீனா நைட்டிஸோட உங்களுக்கு வந்து இன்னர்வேர் கலெக்ஷன்ஸ் இருந்து Nighties, இன்ஸ்கர்ட், உங்களுக்கு பிரேசியர், பேண்டிஸ் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரோட நம்ம வந்து வீடியோஸ் வந்து காட்டியிருந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க யூஸ்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி அஃபோர்டபுளான பிரைசஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இன்னர்வேர் ஆகட்டும், Nighties ஆகட்டும் பை பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஷாப் டேரக்டா.